வணக்கம். ஆப்பிரிக்க நாடுகள் மற்றும் லாட்டின் அமெரிக்க நாடுகளில் மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகளிலும் நமது செல்வாக்கை ஏற்படுத்த தயாராகி வருகிறது பாரதம். அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது என்பதை நாம் அறிவோம். ரைசினா டயலாக்கை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள் என்று நம்புகிறோம். 100க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த ஆட்சியாளர்கள், இராணுவ அதிகாரிகள் மற்றும் மற்ற பிரதிநிதிகள் எல்லாம் பங்கு பெறும் ஒரு கூட்டமாகும். 9வது ரைசினா கான்ஃபரன்ஸ் தொடங்கப்பட்டுள்ளது. அதை தொடங்கி வைத்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அங்கு சிறப்பு விருந்தினராக ஐரோப்பிய நாடான கிரீஸின் பிரதமர் வருகை தந்திருந்தார். இந்தியாவிற்கும் கிரீஸிற்கும் இடையேயான ராஜதந்திர உறவு குறிப்பிட்டு கூற வேண்டிய ஒன்றாகும். ஐரோப்பாவில் இந்தியாவின் மிக முக்கியமான ஒரு பங்காளியாக மாறுகிறது தென்கிழக்கு ஐரோப்பிய நாடான கிரீஸ். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாடு என்று சொல்ல வேண்டும் கிரீஸ் நாட்டை. ஏராளமான வரலாற்று சான்றுகளும் கலாச்சாரமும் புராதன பழக்க வழக்கங்களும் எல்லாம் ஒன்றாக கலந்து காணப்படும் ஒரு நாடாக உள்ளது கிரீஸ். இந்தியாவிற்கும் கிரீஸ் நாட்டிற்கும் இடையே பண்டைய காலம் முதலே மிக நல்ல நட்பு தொடர்ந்து வந்துள்ளது. சிந்து சமவெளிக்கு அப்பால் வசிக்கும் மக்களை இண்டிஸ், இண்டியன்ஸ் என்றெல்லாம் அழைக்கத் தொடங்கியவர்களில் கிரீஸ்காரர்கள் முக்கியமானவர்கள் என்று அறிய முடிகிறது. யூரோவை நாணயமாக கொண்டுள்ள கிரீஸ் ஒரு பணக்கார நாடாகத்தான் உள்ளது. 1 கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகை உள்ள கிரீஸ் மிகவும் வளர்ச்சியடைந்த அதே நேரம் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் விதத்திலான நகரங்களை கொண்டுள்ளது. இந்தியாவிற்கும் கிரீஸிற்கும் பொதுவான ஒரு எதிரியாக துருக்கி உள்ளது. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக ஜம்மு காஷ்மீர் விஷயத்தில் இந்தியாவிற்கு எதிராக நிலைப்பாடு எடுத்த ஒரு நாடாகும் துருக்கி. அதிலும் குறிப்பாக துருக்கி அதிபர் எர்டோகன் தான் பாகிஸ்தானிகளின் பொய்களை நம்பி இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்தவர். அதுபோலவே கிரீஸிற்கும் துருக்கிக்கும் இடையே பிரச்சனைகள் உள்ளன. எனவே இரு நாடுகளுக்கும் ஒரு பொதுவான எதிரி இருப்பதால் அதுவும் இரு நாடுகளும் மிகவும் நெருக்கமடைய ஒரு காரணமாக உள்ளது. அதேபோல இரண்டு முக்கியமான புராதன நாகரிகங்களை கொண்டுள்ளன இந்த இரண்டு நாடுகளும் என்பது மற்றுமொரு முக்கியமான காரணமாகும். ஜம்மு காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தான் விஷயத்தில் இந்தியாவிற்கு வெளிப்படையாக ஆதரவளிக்கவும் மிக உறுதியான நிலைப்பாட்டை எடுக்கவும் செய்துள்ள விரல் விட்டு எண்ண முடிந்த நாடுகளில் ஒன்றாகும் Greece. India, Greece, Israel, Cyprus ஆகிய 4 நாடுகளும் சேர்ந்து கச்சா எண்ணெய் வர்த்தகம் தொடர்பாக ஒரு பொருளாதார கூட்டாண்மையை உருவாக்கியுள்ளன. 2023 பாரத பிரதமர் நரேந்திர மோடி கிரீஸ் நாட்டிற்கு பயணம் செய்திருந்தார். அதற்கு முன்பு 2021 இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கிரீஸிற்கு பயணம் செய்திருந்தார். 2022 கிரீஸ் நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியா வந்திருந்தார். 2023 பிரதமர் மோடி கிரீஸ் சென்ற பிறகு கிரீஸ் நாட்டின் மற்றொரு அமைச்சர் இந்தியாவிற்கு வருகை தந்திருந்தார். இப்போது அந்நாட்டின் பிரதமர் வருகை தந்துள்ளார். அவ்வாறு இரு நாடுகளின் உயர்மட்ட தலைவர்கள் பரஸ்பரம் பயணங்கள் மேற்கொள்கிறார்கள். இந்திய நிறுவனம் ஒன்று கிரீஸின் உள்நாட்டு நிறுவனம் ஒன்றுடன் இணைந்து அந்நாட்டிலுள்ள ஒரு துறைமுகத்தை கையாள்கிறது. அந்த அளவு கிரீஸில் இந்தியாவிற்கு செல்வாக்குள்ளது. கிரீஸை விட மிக அதிக மக்கள் தொகையும் இராணுவ வலிமையும் உள்ளது இந்தியாவிற்கு. இந்தியா கிரீஸுடனான உறவுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. அதுபோலவே கிரீஸும் இந்தியாவுடனான உறவுக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கிறது.
பொதுவான எதிரிகளை எதிர்கொள்வதற்காக இரு நாடுகளும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று இரண்டு நாடுகளுமே கருதுகின்றன. இந்தியா கிரீஸ் இடையேயான வர்த்தக உறவும் நாளுக்கு நாள் வளர்ச்சியடைந்து வருகிறது. 100க்கும் மேலான நாடுகள் பங்கேற்கும் ஒரு மிகப்பெரிய கூட்டாண்மையின் கூட்டத்தை பாரதத்தில் நடத்தியுள்ளது மோடி அரசின் மிகப்பெரும் ராஜதந்திர வெற்றி என்பதில் சந்தேகமில்லை.